அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
ஓம் சாந்தி. இன்றைக்கி நாம் ரொம்ப முக்கியமான மகத்துவமான சத்தியத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த மகத்துவமான விஷயம் என்ன அப்படின்னா, உண்மையான தந்தையின் அறிமுகம். உண்மையான தந்தையுடைய அறிமுகம் நமக்கு திருமூர்த்தி சித்திரத்தில் தான் கிடைக்குது. திருமூர்த்தி சித்திரத்தில் தந்தை யார் அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? மேலே இருக்கிற ஜோதிபிந்து சிவன். ஜோதிபிந்து சிவன் தான் நம்முடைய உண்மையான தந்தை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அடுத்து நம்முடைய தாய் யார்? ஞானத்தின் ஆதாரப்படி நம்முடைய தாயாக சிவத்தந்தை யார் மூலமாக பாட்டு பண்ணார் அப்படின்னு கேட்டால் பிரம்மா பாபான்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் சிவபாபா முரளிகளில் என்ன சொல்லியிருக்காரு? சாஸ்திரங்களில் பக்தியில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அது எல்லாமே சங்கம யுகத்துடைய நினைவார்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது பக்தியில் சிவனை தாயும் நீயே தந்தையும் நீயே அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒருத்தரை தான் தாயாகவும் தந்தையாகவும் உருவகப்படுத்தி சொல்லியிருக்கோம் அப்படின்னா, அப்போ கண்டிப்பாக சங்கம யுகத்தில் ஒரு சரீரத்தின் மூலமாக தாயாகவும் ஒரு சரீரத்தின் மூலமாக தந்தையாகவும் சிவத்தந்தை பார்ட்டு பண்ணியிருக்கணும் இல்லைங்களா? மேலும் சிவபாபா சொல்லியிருக்காரு, யார் தந்தையையும் சிருஷ்டியின் ஆதி மத்தியம் அந்தத்தையும் புரிந்து கொள்ளவில்லையோ, அதாவது சிருஷ்டியுடைய முதல் இடை மற்றும் கடை இதை புரிந்து கொள்ளவில்லையோ அவர்கள் நாஸ்திகர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது சிருஷ்டியுடைய முதல் இடை மற்றும் கடை, அதாவது நம்முடைய பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃப்யூச்சர், இந்த மூன்று காலங்களுடைய ஞானத்தை நமக்கு கொடுத்து நம்மை தூய்மையாக்கிட்டு நம்மளையும் கூட கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் சிவபாபா வந்திருக்காரு இல்லைங்களா? அப்போ அவருடைய பார்ட் கண்டிப்பாக கண்டினியூ ஆகணும் இல்லைங்களா? நான் வருவது ஒரே ஒரு முறைதான் அப்படின்னு பல முரளிகளில் பாபா சொல்லியிருக்காரு. ஒரு மாதம் முரளி எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது நான்கைந்து முரளிகளில் இதே மகா வாக்கியத்தை நீங்கள் பார்க்க முடியும். மேலும் பக்தியில் சாஸ்திரங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? எப்பெல்லாம் அதர்மம் அதிகரிக்கிறதோ அப்பொழுது அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பகவான் வருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இன்னும் நம்முடைய தர்மம் நிலைநாட்டப்படலை. ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இன்னும் ஸ்தாபனை ஆகலை. அப்போ அது வரைக்கும் கண்டிப்பாக சிவபாபா நம்ம கூட தான் இருக்கார்.
மேலும் மற்ற மத நூல்கள் அதில் பார்த்தோன்னா கூட பகவான் வந்தார், சொர்க்கத்தை படைச்சாரு, ஆதாம் ஏவாளை படைச்சாரு, அப்புறமா தான் திரும்பி போனார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கண்டிப்பாக ஸ்வர்க்க ஸ்தாபனை வரைக்கும் சிவபாபா நம்ம கூட இருப்பார். சிவத்தந்தையோ திரிகாலதர்ஷி, மூன்று காலங்களையும் அறிந்தவர். அவர் குழந்தைகளாகிய நம்மை மாஸ்டர் திரிகாலதர்ஷி ஆக்கிறதுக்காக வந்திருக்காரு. சிவ ஜெயந்தி அப்படின்னு சொல்லாதீங்க, திருமூர்த்தி சிவ ஜெயந்தி அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு பாபா பல முரளிகளில் நமக்கு சொல்லியிருக்காரு. திருமூர்த்தி அப்படிங்கிறப்ப மூன்று மூர்த்திகளையும் குறிக்குது. திருமூர்த்தி சிவன் அப்படின்னு தான் நம்ம கூட சொல்கிறோம். மூன்று மூர்த்திகள் அப்படிங்கிறப்போ பிரம்மா, விஷ்ணு, சங்கர் மூவரையும் குறிக்குது. நான் வரும்போது மூன்று மூர்த்திகளுடன் தான் வருகிறேன் அப்படின்னு பாபா முரளிகள்லையும் சொல்லியிருக்காரு. அடிப்படை கல்வியின் மூலமாக நம்ம முதல் மூர்த்தியாகிய பிரம்மா பாபா, அதாவது தாதா லேக்ராஜ் பிரம்மா அவர்களை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அட்வான்ஸ் ஞானத்தின் ஆதாரப்படி விஷ்ணு மற்றும் சங்கர் யார் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் வரும்பொழுதே மூன்று மூர்த்திகள் கூட தான் வருவேன் அப்படின்னு சிவபாபாவே சொல்லிட்டாரு. அப்போது சிவபாபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பூமிக்கு வந்தார். சிவத்தந்தை வந்தப்போ என்ன நடந்தது? அதாவது நம்முடைய ராஜஸ்வ அஸ்வமேத அவினாஷி ருத்ர கீதா ஞான யக்ஞம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த யக்ஞத்தில் ஆதியில் என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மைகளை நாம் தெரிஞ்சுக்கிட்டோன்னா மூன்று மூர்த்திகளை பற்றிய முழுமையான விளக்கங்கள் நமக்கு கிடைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் முதன் முதலாக பாகிஸ்தானில் இருக்கும் சிந்து ஹைதராபாத் அப்படிங்கிற இடத்துல சிந்தி மொழி பேசும் பிராமணராகிய வைர வியாபாரி லேக்ராஜ் கூப்சந்த் கிருபாலனி, அதாவது இது நம்ம பிரம்மா பாபா அவர்களுடைய சரீரத்துடைய பெயர், அவர்களுக்கு திவ்ய சாட்சாத்காரங்கள் நிகழ்ந்தது. அதாவது தெய்வீக காட்சிகள் கிடைச்சது. தெய்வீக காட்சிகள் அப்படின்னா நம்ம கனவுல வர காட்சிகள் மாதிரி தான், ஆனால் அது தூக்கத்தில் நிகழாது. விழித்திருக்கும் பொழுது கண்ணெதிர்க்க நடக்கிற மாதிரியான காட்சிகள் கிடைச்சது. அதுதான் நம்ம தெய்வீக காட்சிகள், திவ்ய சாட்சாத்கார காட்சிகள் அப்படின்னு சொல்கிறோம். நீரிலும் நெருப்பிலும் உலக விநாசமாகிற மாதிரி காட்சிகள், அடுத்து புது உலக காட்சி, லக்ஷ்மி நாராயணன், நான்கு கைகளை உடைய விஷ்ணு, இது மாதிரியான காட்சிகள் அவருக்கு கிடைச்சது. ஆனால் அவருக்கு அந்த காட்சிகளுக்கான விளக்கங்கள் புரியலை. அவருக்கு உள்ளூரில், அதாவது பாகிஸ்தானில் பன்னிரெண்டு குருமார்கள் இருந்தாங்க. ஸோ தன்னுடைய குருமார்கள் கிட்ட போய் கேட்குறாரு, எனக்கு இந்த மாதிரியான காட்சிகள் கிடைக்குது. முதல்ல விநாச காட்சிகளை பார்த்து கொஞ்சம் பயப்படுறாரு. மேலும் தேவதைகள், அதாவது தேவதைகளுடைய காட்சிகள் கிடைக்கிறத பார்த்து சந்தோஷமும் அடைகிறாரு. போய் தன்னுடைய குருமார்கள் கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரியான காட்சிகள் கிடைச்சது, இதற்கான விளக்கங்கள் என்ன, எனக்கு நீங்கள் புரிய வைங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த குருமார்கள் சொல்கிறாங்க, இல்லை இதெல்லாம் எங்களுடைய செயல் கிடையாது, இதற்கான விளக்கங்கள் எங்களுக்கும் புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தாதா லேக்ராஜ் அவர்கள் யோசிக்கிறாரு, ஓ இந்த குருமார்கள் மூலமாக தான் நமக்கு பகவானே கிடைச்சிருவாரு அப்படின்னு நினச்சோம், கதி சத்கதியே கிடைச்சிரும்னு நினச்சோம், அப்போது இவங்க மூலமாக நமக்கு எதுவும் கிடைக்காது போல அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. தனக்கு கிடைத்த காட்சிகளுக்கான விளக்கங்கள் பிரம்மா பாபா அவர்களால் தானே புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா என்ன அர்த்தம் ஆகுது? அந்த நேரத்தில் சிவத்தந்தை அவர் உடம்புல பிரவேசம் ஆகலை. பக்தியிலையும் கூட மீரா, துளசிதாஸ் போன்றவர்கள் தெய்வீக காட்சிகளை பார்த்தாங்க. பகவானுடைய சாட்சாத்கார காட்சிகள் கிடைச்சது. காட்சிகள் கிடைச்சதுனால அவங்க உடம்புல பகவான் பிரவேசம் ஆனார் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? சாட்சாத்கார காட்சிகள் அப்படிங்கிறது பக்தியுடைய அம்சம்தான் அப்படின்னு பல முரளிகளில் பாபாவே நமக்கு புரிய வச்சிருக்காரு. பக்தி அப்படிங்கிறப்போ தேடல், கடவுளை தேடிக்கிட்டே இருக்கும். எப்பொழுது ஞானம் கிடைக்குதோ அப்போ தான் நமக்கு ஒரு புரிதல் கிடைக்கிறது, கடவுளை பற்றியும் தன்னை பற்றியும் புரிதல் கிடைக்குது இல்லைங்களா? பிரம்மா பாபா அவர்களுக்கு கிடைத்த சாட்சாத்கார காட்சிகளுக்கான விளக்கங்கள் அவருக்கு புரியல தான் அப்படிங்கிறதுக்கான முரளி ஆதாரத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். ரிவைஸ்டு சாக்கார முரளி தேதி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பக்கம் மூணு, முரளி மகா வாக்கியம். அதாவது இந்த ஞானம் ஆரம்பத்தில் புரியவில்லை. ஆரம்பத்தில் பனாரஸ் சென்றிருந்த போது சுவர்களில் சக்கரம் போன்ற சித்திரங்களை வரைந்து கொண்டிருந்தேன். இது என்ன என்பது எதுவுமே புரியவில்லை என்று பாபா தனது அனுபவத்தை கூறுகின்றார். இதிலிருந்து நமக்கு என்ன புரிகிறது? பிரம்மா பாபா அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சாட்சாத்கார காட்சிகள் என்னமோ வந்தது. ஆனால் அவருக்கு அதற்கான விளக்கங்கள் புரியல தான். பிறகு உள்ளூர் குருமார்கள் கிட்ட கேட்குறாரு, அவங்களுக்கும் பதில் சொல்ல தெரியல. அதற்கு பிறகு காசிக்கு போகிறாரு. காசி தான் இங்கே முரளியில் பனாரஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காசிலையும் அங்கே இருக்கிற புரோகிதர்கள் பண்டிதர்கள் கிட்டலாம் தன்னுடைய சாட்சாத்கார காட்சிகளை விவரித்து அதற்கான பதில் கேட்டப்பவும் கூட அவருக்கு அவங்க கிட்ட இருந்தும் சரியான பதில் கிடைக்கல தான். ஸோ பிரம்மா பாபா அவர்கள் காசியில் பல நாள் தங்கியிருக்காரு, பலரிடம் கேட்குறாரு. அப்படி இருந்தும் கூட அவருக்கு தன்னுடைய சாட்சாத்கார காட்சிகளுக்கான விளக்கம் கிடைக்கல. கங்கை நதிக்கரையில் இருக்கிற செவர்லையும் காசி விஸ்வநாதர் கோவிலில் சுவர்கள்லையும் கூட அவர் தன்னுடைய காட்சிகளை பற்றி அந்த கோடுகள் வட்டங்கள் வரைச்சி தனக்கு தெரிஞ்ச மாதிரி புரிய விவரிக்கிறாரு. அப்படியும் விளக்கங்கள் கிடைக்கல. அவருக்கு அந்த காட்சி வந்துட்டு இருக்குது, சரி, பதில் கிடைக்காம நான் பாகிஸ்தான் திரும்பி போக போகிறதில்ல அப்படின்னு முடிவெடுத்துடுறாரு. அந்த நேரத்தில் தான் அவருக்கு தன்னுடைய வியாபார பங்குதாரர், கல்கட்டாவில் இருக்கிற தன்னுடைய பார்ட்னர், சகோதரியின் கணவராகிய சேவக்ராம் அவர்களுடைய நினைவு வருது. சேவக்ராம் அவர்கள் பிரம்மா பாபா அவர்களுடைய இளவயது நண்பரும் கூட. கல்கட்டாவில் சுரானா மேன்ஷன் அப்படிங்கிற ஒரு பில்டிங்கில் தான் பிரம்மா பாபா அவர்களுடைய வைர நகை கடையும் இருந்தது. பிரம்மா பாபா அவர்களுடைய வீடு அடுத்த மா தளத்துலேயும், அதற்கடுத்த தளத்தில் சேவக்ராம் அவர்களுடைய வீடும் இருந்தது.
क्या नाम चलता था दादा उस वक्त?
Lakhiraj Sevakram and sons
इस नाम से ही बाबा ने शुरुआत की।
शुरुआत की।
லக்கிராஜ் சேவக்ராம் அண்ட் சன்ஸ் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வைர நகைக்கடை, அதாவது டைமண்ட் ஷோரூமுடைய பெயராக இருந்தது.
कि बाबा तो सीनियर पार्टनर था, फिफ्टी परसेंट बाबा का हिस्सा था, फोर्टी परसेंट सेवकराम का हिस्सा था।
हाँ जी, हाँ जी,
சேவக்ராம் அவர்களுடைய பங்கானது நாற்பது சதவிகிதமாக இருந்தது அப்படின்னு பிரம்மா பாபா அவர்களுடைய மகனாகிய தாதா நாராயணன் அவர்கள் தன்னுடைய இன்டர்வியூவில் கூட தெரிவிச்சிருக்காரு. பிரம்மா பாபா அவர்கள் வீட்டுக்கு போகிறாரு. போய் தன்னுடைய சகோதரி கிட்ட தான் தனக்கு வந்த காட்சிகள் பற்றிய விவரங்களையெல்லாம் சொல்கிறாரு. இந்த மாதிரி காட்சிகள் வந்துட்டுருக்கு, இதற்கான விளக்கங்கள் புரியவே இல்லை, நீங்கள் சேவக்ராம் கிட்டையாவது கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த சகோதரி அங்கிருந்த இன்னொரு மாதா கிட்ட இந்த விஷயங்களையெல்லாம் பகிர்ந்துக்கிறாங்க. பிறகு சேவக்ராம் வராரு. அப்போ அந்த இன்னொரு மாதா யார் இருந்தாங்களோ அவங்க தான் சேவக்ராம் கிட்ட தாதா லேக்ராஜ் அவர்கள் வந்திருப்பதாகவும் அவருக்கு வந்த காட்சி பற்றிய விஷயங்களை எல்லாம் விளக்குறாங்க. அப்போது அந்த இன்னொரு மாதா சரீரத்தில் சிவபாபா பிரவேசமாகி தான் இந்த விஷயங்களை சொல்கிறாரு. விஷயங்களை சேவக்ராம் கேட்ட உடனே இப்போ சேவக்ராம் அவர்கள் விளக்கம் சொல்லணும் இல்லைங்களா? அப்போது சிவத்தந்தை சேவக்ராம் அவர்களுடைய சரீரத்திலையும் பிரவேசமாகி அந்த காட்சிகளுக்கான விளக்கங்களை சொல்கிறாரு. இந்த கல்பமானது முடிஞ்சு புது உலகம் வரப்போகுது, அதாவது இந்த கலியுகம் முடிவடைஞ்சு சத்தியுகம் அப்படிங்கிற சொர்க்கம் வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கிறாரு. மேலும் தாதா லேக்ராஜ் பிரம்மா அவர்கள் தான் சங்கம யுகத்தில் பிரம்மாவாகவும் சத்தியுகத்தில் கிருஷ்ணராகவும் பிறப்பார் அப்படிங்கிற உண்மையையும் சேவக்ராம் அவர்கள் மூலமாக சிவத்தந்தை சொல்கிறாரு. இந்த விஷயம் நடக்கிறப்போ பிரம்மா பாபா அவர்கள் அந்த இடத்துல இல்லை. அதனால் பிரம்மா பாபா வந்த பிறகு பிரம்மா பாபாவுடைய சகோதரி அவர்கள் பிரம்மா பாபாவிற்கு இந்த காட்சிக்கான விளக்கங்களை சிவபாபா சேவக்ராம் மூலமாக என்ன சொன்னாரோ அதை எல்லாத்தையும் புரிய வைக்கிறாங்க.
ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது முரளியில் பாபா சொல்லியிருக்காரு, திருமூர்த்தி அப்படின்னா கூடவே மூன்று மூர்த்திகளும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது எப்போ சிவத்தந்தை உலகத்துக்கு வந்தாலோ அப்போது மூன்று மூர்த்திகளுமே ஒரே நேரத்தில் ரெடி ஆயிடுறாங்க அப்படிங்கிறது நிரூபணமாகிறது. இதற்கு ஆதாரமான இன்னும் சில முரளி மகா வாக்கியங்கள். இருபத்தி ஒம்பது பத்து பதினஞ்சு, பிரம்மா விஷ்ணு சங்கர் மூவருக்கும் ஜென்மம் ஒரே சமயம்தான், வெறும் சிவஜெயந்தி இல்லை, திருமூர்த்தி சிவஜெயந்தி. அடுத்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு, சிவபாபாவிற்கு மூன்று குழந்தைகள், அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பாபா நமக்கு கூறுகிறார். அடுத்த மகா வாக்கியம் ரெண்டு ஆறு பதினாறு, திருமூர்த்தியான பிரம்மா விஷ்ணு சங்கரை பற்றி யாரும் அறியாமல் இருக்கிறார்கள். பிரம்மா என்ன செய்தார், விஷ்ணு மற்றும் சங்கர் என்ன செய்தார்கள், எங்கே இருக்கிறார்கள் என்று எதுவுமே அறியாமல் இருக்கிறார்கள். பிறகு அந்த நாலு பேருக்குமே சிவபாபாவுடைய பணியை நிறைவேற்றுவதற்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு தோணுது. மொத்த வைர வியாபாரத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு நாலு பேருமே பாகிஸ்தான் போயிடுறாங்க. அங்கே போய் ஓம் மண்டலி அப்படிங்கிற பெயரில் ஈஸ்வரிய யஜ்யத்தை ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். சிவபாபா சேவக்ராம் அவர்கள் மூலமாக தான் பிரம்மா பாபாவுடைய பார்ட்டை புரிய வைக்கிறாரு. அதாவது பிரம்மா பாபா அவர்களுக்கு சேவக்ராம் மூலமாக தான் சிவத்தந்தை ஞான விதை போடுறாரு. மேலும் அந்த பிரம்மா பாபா அவர்களுடைய சகோதரி, அதாவது சேவக்ராம் அவர்களுடைய மனைவி தான் இதை புரிய வச்சு அவங்களுக்கு ஞான ஜென்மம் கொடுக்குறாங்க. அப்போது சத்யுகத்தில் இவங்க ரெண்டு பேர் தான் பிரம்மா சரஸ்வதி ஆத்மாக்களுக்கு ஸ்தூலத்தில் ஜென்மம் தொடங்குவதற்கான ஷூட்டிங் இங்கே நடந்துடுது. மேலும் இந்த சேவக்ராம் மற்றும் மனைவி இவங்க ரெண்டு பேர் தான் திரேதாயுகத்திலையும் ராமர் சீதையாக வராங்க. இந்த விஷயங்களை தொடக்கத்தில் சிவபாபா வெளிப்படுத்தலை, சஸ்பென்ஸில் வச்சுருக்காரு. ஏன் வச்சுருக்காரு அப்படிங்கிறதும் நம்ம போக போக தெரிஞ்சுப்போம். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சிட்ருக்கோம்? பிரம்மா பாபா அவர்களுக்கு முன்னாலேயே சிவத்தந்தை உலகத்துக்கு வந்த உடனே முதல்ல அந்த இன்னொரு மாதா அவங்க சரீரத்தில் பிரவேசம் பண்ணியிருக்காரு. அதற்கடுத்து சேவக்ராம் அவர்கள் சரீரத்தில் பிரவேசம் பண்ணி பிரம்மா பாபா அவர்களுடைய சாட்சாத்கார காட்சிகளுக்கான விளக்கங்களை கொடுத்துருக்காரு. இதற்கான ஆதாரங்கள் பிரம்மகுமாரிகள் மூலமாக அச்சடிக்கப்பட்ட சில புத்தகங்களில் இருக்குது. அந்த ஆதாரத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். புத்தகத்தில் இருக்கிற வாசகங்கள். அப்பொழுது ஓர் அதிசயம் நிகழ்ந்தது. உடலற்ற கடவுளான பரமாத்மா சிவன் ஓர் இளம் பெண்ணின் உடலில் வந்து தாதாவிடம் பேசினார். என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று உனக்கு தெரியுமா? அவருக்கு தெரியாது என்று தாதா கூறினார். ஐந்து மணி நேரத்திற்கு சிவபாபா இதற்கு விளக்கம் அளித்தார்.
அவர் யார், அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், மேலும் ஏன் இதனை அவர் செய்கிறார் என்று விளக்கினார். புது உலக ஸ்தாபனையில் தாதாவின் பாகம் என்ன, எவ்வாறு இருக்க வேண்டும் என்று விளக்கினார். அதே புத்தகத்தில் அதே பேஜில் இருக்கிற அடுத்த பேராகிராஃபில் இருக்கிற வாக்கியங்கள், பிரம்மாவும் அன்புடன் அவரை பாபா என்றே அழைத்தார். ஏனென்றால் அவர் எல்லையற்றவர், தந்தையின் மனப்பாங்கை கொண்டிருப்பவர், ஒருபோதும் கூறப்படாத ஆழ்ந்த அறிவு சார்ந்த உண்மைகளை கூறுபவர். ஆக்சுவலாக நம்ம என்ன பார்த்தோம்? முதல்ல சிவபாபா அந்த இன்னொரு மாதா சரீரத்தில் பிரவேசமாகி பிரம்மா பாபாவிற்கு வந்த காட்சிகளை வந்துட்டு சேவக்ராம் அவர்கள்கிட்ட சொன்னாங்க. அடுத்து சேவக்ராம் அவர்கள் அதற்கு ஆழமான விளக்கம் கொடுத்தாரு. அதாவது சேவக்ராம் அவர்கள் மூலமாக சிவத்தந்தை அதற்கு விளக்கம் கொடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த இருவரை பற்றின விளக்கம் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு இளம் பெண்ணின் உடலில் வந்து தாதாவிடம் பேசினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்க தான் அந்த இன்னொரு மாதா. அவங்க மூலமாக தான் விளக்கம் கிடைச்சதாக தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அங்கே சேவக்ராம் உடம்புலையும் பிரவேசமானது அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, பிரம்மா பாபாவும் அன்புடன் அவரை பாபா என்றே அழைத்தார் அப்படின்னு இன்னொரு பேராகிராஃபில் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் நம்ம படித்தோம். மேலும் தந்தையின் மனப்பாங்கை கொண்டிருப்பவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கண்டிப்பாக பிரம்மா பாபாவை விட ஒரு வயதில் மூத்தவராகிய ஒரு ஆணை தான் இங்கே குறிக்க குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு விளங்குது. அது சேவக்ராம் அவர்களை உணர்த்துது. இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் பிரம்மா பாபா அவர்களுக்கு முன்னாலேயே சிவத்தந்தை ஒரு மாதா சரீரத்திலையும் சேவக்ராம் அவர்கள் சரீரத்திலையும் பிரவேசமானார் அப்படிங்கிறது நிரூபணமாகுது. பிரம்மா பாபா அவர்களை சிவபாபா ஞானச்சந்திரன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சூரியன் கிழக்கே உதிக்கும், மேற்கே மறையும். பாகிஸ்தானானது இந்தியாவிற்கு மேற்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ சந்திரனுடைய இடமும் மேற்கு தான் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். மேலும் இந்தியாவுக்கு கிழக்கு பக்கத்தில் கல்கட்டா இருக்குது. ஸோ ஸ்தூல சூரியன் உதயமாகிற இடமும் கிழக்காக இருக்குது. நம்முடைய ஞான சூரியன் முதல் முதல்ல பிரவேசம் செய்த இடமும் பாரதத்துடைய கிழக்கு பகுதியாக இருக்குது. அப்போது கல்கட்டாவில் தான் முதல் முதல்ல சிவபாபா பிரவேசம் செய்தார் அப்படிங்கிறதுக்கான முரளி ஆதாரங்களும் இருக்கணும் இல்லைங்களா? முரளி ஆதாரங்களை பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பாரதம் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு வரப்போகுது இல்லைங்களா? பாகிஸ்தான் கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு வரப்போகிறது கிடையாது. அதை பற்றி தான் இந்த முரளிகளும் விளக்குது நமக்கு. பாபா அவினாசி என்றால் அவருடைய பிறந்த இடமும் அவினாசி தான். ரிவைஸ்டு சாக்கார முரளி தேதி இருபத்தி ஐந்து ஏழு பதினாறு.
இந்த முரளியில் பாபா பிறந்த இடம் அவிநாசி, அதாவது அழியாதது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாகிஸ்தான் சொர்க்கத்துக்கு வராது, விநாசத்தில் அழிந்து போகிவிடும் அப்படின்னு. உலகத்திலேயே அழியாத கண்டம் பாரத கண்டம் தான். அந்த அழியாத கண்டமாகிய பாரதத்தில் தான் முதல் முதல்ல சிவபாபா பிரவேசம் செய்கிறாரு அப்படிங்கிறதும் இந்த முரளியில் உறுதியாகிறது. அப்போ முதல் முதல்ல சிவபாபா பாகிஸ்தானில் பிரம்மா பாபா சரீரத்தில் பிரவேசம் ஆகலை. அதாவது சிவத்தந்தையுடைய முதல் பிரவேசம் பாகிஸ்தானில் இல்லை, இந்தியாவில் தான், கண்டிப்பாக கல்கட்டாவில் தான் அப்படிங்கிறது தான் இங்கே நாம் புரிஞ்சுக்கிற விஷயம். அடுத்த மகா வாக்கியம், பாரதம் அழிவில்லாத கண்டம், பாபா ஜென்மம் எடுத்த இடம் அழிவதில்லை. சாக்கார முரளி ரிவைஸ்டு தேதி இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று. அடுத்து ஒரு அவ்யக்தவாணியுடைய ஆதாரம். அவ்யக்தவாணி தேதி ஒன்று இரண்டு எழுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா வங்காளம் மற்றும் பீகார் ஜோனை பார்த்து பேசுகிறாங்க. சாக்கார சரீரத்தை கண்டெடுத்தது இங்குதானே, இதனால் ஸ்தானத்திற்கு மதிப்பு இருக்கும் அல்லவா அப்படின்னு அவ்யக்தவாணியில் பிரம்மா பாபா அவர்கள் குல்சார் தாதி அவர்கள் சரீரத்தில் இருந்து சொல்லியிருக்காங்க. ஓமண்டலியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று வரை சேவக்ராம் அவர்கள் மூலமாக தான் முரளிகள் வெளிவந்தது. அந்த முரளிகள் பியூவாணி அப்படின்னு அழைக்கப்பட்டது. பியூ அப்படின்னா பிலவர்ட், அன்பானவர், தந்தை அப்படின்னு சிந்தி பாஷையில் அர்த்தம். அது ரொம்ப ஆரம்ப காட்ட காலமாக இருந்ததுனால ரொம்ப ஆழமான ஞானம் வெளிப்படலை. பக்தி மார்க்கத்துடைய பகவத்கீதைக்கு விளக்கம் கொடுப்பது போல தான் முரளி வகுப்புகள் நடந்தது. ஓமண்டலியில் என்னென்ன தடங்கல்கள், இடையூறுகள் வந்தது அப்படிங்கிறதும் பலருக்கு தெரிஞ்சிருக்கும். உள்ளூரில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு சாட்சாத்கார காட்சிகள் கிடைச்சது. அவங்க வந்து இந்த சத்சங்கத்தில் பார்க்குறப்ப கூட பிரம்மா பாபா அவங்களுக்கு கிருஷ்ணராக காட்சி கொடுத்தாரு. அதனால் பல மாதாக்கள், கன்னிகைகள் இங்கேயே வந்து தங்கிடுறாங்க. இதை விரும்பாத அவங்க வீட்டு ஆண்கள் ஆன்டி ஓம் மண்டலி அப்படிங்கிற பெயரில் ஒரு நமக்கு எதிரான ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து ஓம் மண்டலியை க்ளோஸ் பண்ணுறதுக்காகவும் தாதா லேக்ராஜ் அவர்களையே கொலை செய்கிறதுக்காகவும் கூட திட்டம் போடுறாங்க. தங்கள் வீட்டு பெண்களை வந்துட்டு இந்த சத்சங்கத்தை விட்டு வீட்டுக்கு வரத்துக்காக வாசலில் உட்காந்து மறியல் போராட்டங்கள் பண்ணுறாங்க. பில்டிங்கையே தீ வைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. இன்னும் பல பிரச்சனைகளை உருவாக்குறாங்க. லௌகிக வாழ்க்கையில் சமுதாயத்தில் பெரிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லப்படுற படித்தவர்களும் பெரிய பதவியில் இருக்கிறவங்களாமும் கூட ஆன்டி ஓம் மண்டலியுடைய உறுப்பினர்களாக இருந்தாங்க. ஓம் மண்டலி மேலே பொய்யான பல கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கறது, கோர்ட்டில் போய் கேஸ் போடுறது, இந்த மாதிரி பல இடையூறுகளை கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அவர்களால் பிரம்மா பாபா அவர்களுடைய உயிருக்கே ஆபத்து வருது அப்படிங்கிறப்போ பிரம்மா பாபா அவர்கள் பாதுகாப்பாக ஒரு இடத்துல வைக்கப்பட்டார். பல மாதங்கள் யஜ்யத்தையும் குழந்தைகளையும் விட்டு பிரம்மா பாபா தனியாக இருந்தார். அந்த நேரத்தில் சேவக்ராம் அவர்கள் தான் எல்லா எதிர்ப்புகளையும் சமாளிச்சுக்கிட்டு வந்தார். அப்போ ஆன்டி வாமனரிக்காரங்க என்ன நினச்சிட்டாங்க, பிரம்மா பாபா அவர்கள் தலைமறைவாயிட்டாரு, சேவக்ராமும் இல்லைன்னா நம்ம வீட்டு பெண்களை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சி சதி செய்து சேவக்ராம் அவர்களை கொலை செஞ்சிடுறாங்க. இதற்கு ஆதாரமான முரளி மகா வாக்கியங்கள் கூட இருக்குது, அதையும் பார்க்கலாம். ரிவைஸ்டு சாக்கார முரளி தேதி ஒன்று ஐந்து தொண்ணூற்றி ஏழு. காந்தியை கொன்றார்கள் என்றால் அவருக்கு சரீரம் இருந்தது, ஆனால் தந்தைக்கு சரீரம் இல்லை. கொல்ல வேண்டும் என்றால் நான் யாருடைய உடலில் பிரவேசம் ஆகிறேனோ அவரைத்தான் கொல்ல முடியும். அடுத்த ரிவைஸ்டு சாக்கார முரளி தேதி பத்து ஒன்பது எழுபத்தி மூணு. பாபா மிகச் சரியாக சொல்கிறார், நமக்கு யார் படிப்பித்தார்களோ அவர்களை மாயா சாப்பிட்டு விட்டது. மகாரதிகளையும் ஒரேடியாக மாயா முழுங்கிவிட்டது, இப்போது இல்லை. அடுத்த ரிவைஸ்டு சாக்கார முரளி தேதி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. திருமூர்த்தியையும் காட்டுகிறார்கள், சிவனை மட்டும் நீக்கிவிட்டார்கள், அவரை அழித்து விட்டார்கள். கல்லிலும் மண்ணிலும் வீசி அவரின் சவத்தையும் மறைத்து விட்டார்கள். இதுவரைக்கும் நாம் சிவன் சுப்ரீம் சோல் இரண்டு பேருடைய சரீரத்தில் பிரவேசம் செய்ததாக பார்த்துருக்கோம். முதல்ல வந்து அந்த மாதா அவர்கள் அவங்க சரீரத்தில் சில மணி நேரங்கள் தான் பிரவேசம் இருந்திருக்கு. அதற்கு பிறகு ஐந்து வருடங்கள் சேவக்ராம் அவர்கள் சரீரத்தில் சிவன் சுப்ரீம் சோல் பார்ட்டு பண்ணியிருக்காரு, முரளி கொடுத்துருக்காரு. அதை வந்துட்டு பியூவாணி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, பிரம்மா பாபா அவர்கள் சரீரத்தில் அப்போ எப்போ தான் சிவன் சுப்ரீம் சோல் வந்தார் அப்படிங்கிறது தான் இல்லைங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டில் தான் சிவபாபா பிரம்மா பாபா அவர்கள் சரீரத்தில் வந்து முரளி சொல்ல ஆரம்பித்தார், பாட்டு செய்ய ஆரம்பித்தார். பிரம்மா பாபா உடலில் அப்போ தான் முதல் பிரவேசம் சிவபாபாவுடையது நிகழ்ந்தது. அப்போது இப்போ சிவகிராம் அவர்கள் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா ஃபார்ட்டி செவன் ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் யார் சரீரத்தில் இருந்தார், யார் மூலமாக கம்யூனிகேட் பண்ணார், யார் அந்த மீடியம் அப்படிங்கிறத நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம்.
அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.